ஹலோ சார், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நந்தி மருத்துவ குணம் நிறைந்த நந்தியாவட்டை பூவை பற்றி பார்க்குறோம். அதற்கு முன்னாடி welcome to Satha garden. இந்த நந்தியாவட்டையில் ஓரடுக்கு, ஈரடுக்கு, மூணு அடுக்கு அப்படி பல வகையான நந்தியாவட்டை பூக்கள் இருக்கின்றன. இதில் நம்ம இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்கிறது ஓரிதழ் நந்தியாவட்டை பூ. இது மருத்துவ குணம் ரொம்ப நிறைந்தது. இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இலையில் ஒரு பால் வரும், அதிலிருந்து பலவிதமான கண்ணுக்கு தேவையான மருந்துகளை தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பால் வந்து நம்ம மூட்டு வலிக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூ வந்து கண்ணுக்கு எரிச்சல், கண் சம்மந்தப்பட்ட நோயை குணப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ மகத்துவம் வாய்ந்த நந்தியாவட்டையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த நந்தியாவட்டையினுடைய வேரானது பல் சம்பந்தமான, ஈறு சம்பந்தமான எல்லா நோய்க்கும் மருந்தாக பயன்படுகிறது. அதனால் இதை வச்சு பேஸ்ட்டு மருந்துகள்லாம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நந்தியாவட்டை வந்து பார்த்தம்போது மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கும். இது பெரிய மல்லிகை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த மல்லிகைக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, மல்லிகை விலை அதிகம், ஒரு நாளுக்கு மேலே தாங்காது. ஆனால் இந்த நந்தியாவட்டை விலை மிகவும் குறைவு, நான்கு நாட்கள் அஞ்சு நாட்கள் தாங்கும். அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாலை கட்டும்போது மல்லிகைப்பூவில் கட்டினா காலையில் கட்டினா சாயங்காலம் வாடி போயிடும். ஆனால் அந்த மாலை உடனே விற்குமானா சொல்ல முடியாது, நாளை கூட விற்கலாம். அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த மாலை கட்டுவதற்கு இந்த நந்தியாவட்டை பூக்களை மட்டுமே பயன்படுத்துகிறாங்க. அதுவும் அந்த மொட்டுக்கள் தான், விரிஞ்சால் பயன்படாது. அதற்காக என்ன பண்ணுறாங்க, சாயங்காலம் மூணு டு அஞ்சுக்குள்ளே அந்த மொட்டுக்களை எடுக்கிறாங்க. இது காலையில் மலர்ந்து விடும். அந்த மொட்டுக்களை வச்சு, அந்த மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் விரியாது. அதை கா அதை வந்து வச்சு நம்ம அந்த மாலை கட்டுறாங்க. அதே மாதிரி மணப்பெண் பின்னாடி ஜடை அலங்காரத்துக்கு இந்த நந்தியாவட்டை பூவை தான் பயன்படுத்துகிறாங்க. இது அவ்வளோ ஈஸியில் உதறாது, அந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அழகாக இருக்கும், அதனால் பயன்படுத்துகிறாங்க. மணமேடை அலங்காரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கேயும் இந்த நந்தியாவட்டியும் ராஜ்யந்தான் சிறந்து விளங்குகிறது. இந்த நந்தியாவட்டை இல்லாத மணமேடை அலங்காரமே இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி மாப்பிள்ளை அழைப்பு கார், அந்த கார்லேயும் பார்த்திங்கன்னா இந்த நந்தியாவட்டை சிறப்பு அம்சத்தை விளங்குகிறது. வெள்ளைப்பூ வேணும்னா அது நந்தியாவட்டை தான், வேறு எதுவுமே இந்த அளவுக்கு பயன்படாதுங்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா காம்புகள் நீளமாக இருக்கும், மல்லிகைப்பூ குட்டையாக தான் இருக்கும். அந்த காம்புகள் நீளமாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பயன்படுது. இந்த படத்தில் கூட பாருங்கள், காம்பு எவ்வளவு நீளமாக இருக்கும் பாருங்கள். மொட்டை பார்த்திங்கன்னா மிக மிக கனமாக இருக்கும். அவ்வளோ கனமான மொட்டு. சின்ன தொட்டியிலே இவ்வளோ தூரம், சின்ன செடியிலே இவ்வளோ வந்திருக்கும்போது இந்த பாருங்கள், இந்த பொட்டுக்களை பாருங்கள், இவ்வளவு நீளமான காம்புகள், மொட்டை பாருங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் இது வந்து மணப்பெண் அலங்காரம், மேடை அலங்காரம், பூ அலங்காரம், மாலை அலங்காரம் எல்லாத்துலேயும் பயன்படுத்துகிறாங்க. இது வளர்ப்பது ஈஸி. இதில் வந்து பெரிய அளவு நோய் தாக்குதல் அப்படின்னு எதுவுமே வராது. இதில் நோய் தாக்குதல் அப்படின்னா அந்த மாவு பூச்சி, அதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே வேப்ப கரைசல் இருக்குது. அது ஒன்று is to பத்துங்கிற கலந்து அதை ஸ்ப்ரே அடிக்கும்போது அது இருக்கிற இடம்லாம் தெரியும். அதுக்கடுத்து வந்து அந்த ப புழு தொல்லைகள் இருக்கும். இலை சுருட்டல் புழு, அது எடுத்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு புழு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது, அது இலையை தூக்கி போட்டுருங்க. வேப்பெண்ணெய் கரைசலை நீங்கள் வாரம் வாரம் தெளிச்சிட்டே வரும்போது இது வராது. அது அடுத்து இந்த பஞ்சகாவியா அப்படிங்கிற தெளிக்கும்போது இது அதிகளவு பூக்கள் முளைக்கும். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் வெப்ப காலத்தில் தான் பூக்களை கொத்து கொத்தாக கொடுக்கும். அது எவ்வளோ எவ்வளோ வெப்பம் அதிகரிக்குது, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு இது பூக்களை கொடுக்கும். தண்ணிங்கிறது ஊற்றுனா வடித்து போயிடணும், தேங்கக்கூடாது. தேங்கினா வேர் அழுகல் நோய் வந்துடும். இதே வந்து குளிர்காலத்தில் அப்படின்னா இது உறங்கு நிலைக்கு போயிடும். அப்போ அப்படின்னா என்ன அப்படின்னா, தன்னுடைய இந்த வேப்ப மரம்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த இந்த வெயில் காலத்தில் இலைகள்லாம் உதிர்த்து தன்னை காத்துக்கும். வெயில் காலம் முடிஞ்ச உடனே திருப்பி புது புது தளிர்கள் முளைச்சி ஃபுல்லாக வந்துட்டு பார்க்கலாம். அதே மாதிரி இதுவும் என்ன பண்ணோம்னா வெயில் காலத்தில் நல்லா இருக்கும். குளிர்காலத்தில் இலைகளை உதிர்த்தணும். திருப்பி வெயில் காலம் வந்து மண் சூடான உடனே அந்த உணர்வு வந்தோடனே திருப்பி என்ன ஆகும்னா வளர்ந்து அது இலை செடியை ஃபுல்லாக கொடுக்கும். வெயில் காலத்தில் தான் இந்த பூக்கள் வந்து கொத்து கொத்தாக இருக்கும். ஒரு கிளையில் எடுத்துக்கிட்டாலே அரை கிலோ முக்கால் கிலோ அளவுக்கு பூக்கள் இருக்கும். அந்த அளவு சிறப்பு வாய்ந்தது இந்த நந்தியாவட்டை. மருத்துவ குணம் மட்டும் இல்லை, வியாபார செலவு வியாபார தளத்திலையும் இது சிறந்து விளங்குகிறது. இப்படிப்பட்ட நந்தியாவட்டையை நீங்கள் வீட்டில் வளருங்க. இந்த நந்தியாவட்டை வந்து சிறு நந்தியாவட்டை, பெரு நந்தியாவட்டைன்னு இருக்குது. இந்த சிறு நந்தியாவட்டை வந்து இரண்டடி மூன்றடி உயரமே வளரும். அதுக்குள்ளே அவ்வளோ பூக்களை கொத்து கொத்தாக நமக்கு கொடுக்கும். இது வந்து நம்ம வீட்டில் பூ வேணுங்கிறவங்க இது வாங்கிக்கலாம். தினத்துக்கும் உங்களுக்கு பூ கொடுத்துருக்கோம், சாமிக்கு நம்ம வச்சு சந்தோஷப்பட்டுக்கலாம். இப்படிப்பட்ட நந்தியாவட்டையில் உங்கள் மாடியில் வளருங்க. அது உங்களுக்கு பெருமையும் சிறப்பையும் தரும். இந்த நந்தியாவட்டையை பற்றி இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது அடிக்கடி கவாத்து பண்ணிங்கன்னா இன்னும் அதிகளவு பூக்களை கொடுக்கும். அப்படி வளர விட்டு வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விடுங்க. அதாவது இலையுதிர் காலம் முடிஞ்ச உடனே அதை கட் பண்ணி விட்டிங்கன்னா திருப்பி புது புது தளிர்கள் துளர்ந்து மிக பெரிய அளவில் இது வளரும். அதனால் நந்தியாவட்டை மிக சிறந்த ஒரு பயன்படுத்தக்க ஒரு பூவாக நம்ம வீட்டில் விளங்குகிறது. இதோடு இந்த பதிவை முடிச்சுக்கிறோம். இது எங்களுடைய சதா கார்டன். இதற்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.